Hi friends, welcome back my channel. யாரெல்லாம் இந்த பச்சை பயிரை வந்து சின்ன வயசில் முளை கட்டி இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கீங்க, ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி முளைக்க வச்சு சாப்பிட்டுருக்கீங்கன்னு ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து விரதம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சு சாப்பிட்லாங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். மோஸ்ட்லி இது பச்சையோட நம்ம சாப்பிட்டோமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நான் வந்து இது என் பசங்க சாப்பிடணுன்றதுனால கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கிறேங்க. இது வந்து ஒரு அரை வேக்காடு வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தாவே ஓரளவுக்கு பக்குவமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் இதை ஸ்கூலில் சாப்பிட்டுருக்கீங்க? ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மேக்ஸிமம் ரெண்டு நிமிஷம் வேக வச்சாவே போதுங்க. செம்மையாக இருக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இது வந்து ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தான ஃபுட்டுங்க. இப்போ வந்து நிறைய டெங்கெல்லாம் பரவுது இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி நிறைய ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் வெரைட்டி வெரைட்டியான பயிர் வகைகள் இதெல்லாம் நம்ம குழந்தைங்க ஜென்ரேஷன் மறந்துட்டாங்க. நங் நம்மளே மறந்துட்டோம், குழந்தையில சாப்பிட்டது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு வேக வச்சு கொடுத்தாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சையோட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, சிறுகசப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி இருக்குங்க. இந்த பயிர்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். இது வந்து நான் ரசம் வச்சுருக்கேன், இல்லைன்னா சாம்பார் வச்சுருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் ஒரு பவுலில் போட்டு என் பசங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க சூப் சாப்பிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். அவன் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. சண்டே ஃபோர்டீன் அன்றைக்கி அஷ்டமிங்க. அன்றைக்கி வந்து நாங்கள் varagiamman கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. வீடியோ எடுக்க அலோடு இல்லை, நாங்கள் சைடில் இருந்து லைட்டாக வீடியோக்காக எடுத்தோங்க. அப்படியே வாராகி அம்மனோட ஹஸ்பண்ட் வந்து காலபைரவர்னு சொல்லுவாங்க. காலபைரவரையும் நாங்கள் தரிசனம் பண்ணிட்டோங்க. பக்கத்துலேயே முத்துமாரியம்மன் கோயில் இருந்துச்சுங்க. முத்துமாரியம்மன், காலபைரவர், varagiamman மூணுமே ஒரே கோயிலில் தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க, அந்த காலத்து மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே இருந்து அஷ்டமின்றதுனால நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரணும். சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ போட்டால் மோஸ்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணுறோங்க. Okay friends, bye friends.